ஒரு கடற்கரையோர கிராமம். அங்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மீன் வியாபாரி இருந்தார். அவர் பெயர் கண்ணன். அப்பா கண்ணன் தினமும் காலை சீக்கிரம் எழுந்து படகுல கடலுக்கு போய் மீன் பிடிச்சு கூடையில போட்டு ஊருக்குள்ள விற்க வருவார். அவரோட கூட ஒரு சின்ன குட்டி பெண். அவள்தான் கண்மணி. கண்மணி ஒரு நாள், அப்பா, இன்னிக்கு நான் கூட வரலாமா என்றாள். அப்பா கண்ணன் சிரிக்க, நீ வந்தா மீனே ஊறிப் போய்விடும் கடலுக்குள், உன் பேச்சு கேட்டே. <laughs> கண்மணி சொன்னாள், அப்ப நான் வர்றேன். கடலுக்கு மீன் பிடிக்க சென்றார்கள். சிறிது நேரத்தில் கூடையில் பிடித்து வைத்திருந்த மீன் கடலுக்குள் குதித்தது. அப்பா சொன்னார், நான் அப்பவே சொன்னேன்ல, உன் பேச்சு கேட்டால் மீன் குதிக்கும் என்று. <laughs> மீனை சைக்கிளில் அப்பா கூடை தூக்கிட்டு, வாங்கோ வாங்கோ மீன்னு கத்துறார். ஆனால் மீன் சரியாகவே வியாபாரமில்லை என்று மதிலுக்குள் வருத்தப்பட்டு சோகமாக இருந்தார். கண்மணி அப்பாவிடம் சொன்னாள், அப்பா, கவலைப்படாதீங்க, நான் இன்று உங்களுக்கு எல்லா மீனையும் விற்றுத் தருகிறேன், கவலைப்படாதீங்க என்றாள். கண்மணி சத்தமாக சொன்னாள், இது எஸ்டர்டே மீன் இல்ல, டுடே ஸ்விம்மிங் பண்ண மீன். <laughs> ஒரு பாட்டி கேட்டாங்க, மீன் ஃப்ரெஷ்ஷா? கண்மணி சொன்னாள், பாட்டி, இந்த மீன் இன்னும் இங்கிலீஷ் பேச கத்துக்கல. மக்கள் முழுக்க சிரித்தார்கள். கண்மணி யோசிச்சு, அப்போ ஆஃபர் போடலாம். கண்மணியின் ஐடியா. கண்மணி கத்தி, வாங்கோ வாங்கோ, மீன் வாங்கினா கண்மணியின் ஸ்மைல் ஃப்ரீ. <laughs> எல்லாரும் சிரிச்சு மீன் வாங்க ஆரம்பிச்சாங்க. கூடை காலி. அப்பா கண்ணன் கண்களில் நீர். என் வாழ்க்கையில நீதான் பெரிய லாபம் கண்மணி. கண்மணி அப்பாவை கட்டிப்பிடிச்சு, அப்பா, நீ மீன் வியாபாரி இல்ல, என் ஹீரோ என்றாள். இந்த கதை அப்பாவின் உழைப்பு, மகளின் புத்திசாலித்தனம், அன்பு இருந்தா சின்ன வியாபாரமும் பெரிய வெற்றி என்ற பாடத்தை கற்றுத்தருகிறது.